Greetings all, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா காலாண்டு தேர்வு தமிழ் லாஸ்ட் இயர் நடந்த கொஸ்டின் பேப்பர். இது Dharmapuri district question paper. So நம்ம இது வந்து ஆல்ரெடி நமக்கு தெரியும் எத்தனை 1 மார்க்ஸ் வரும், எப்படி சென்டம் எடுக்கிறது, மோர் மார்க்ஸ் எப்படி எடுக்கிறது, அடுத்து ஸ்லோ லேர்னர்ஸ் எப்படி ஆவரேஜ் மார்க்ஸ் நம்ம எடுக்கிறது அப்படின்றத ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் ஏதாவது டவுட்னா அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அடுத்து 15 1 மார்க்ஸ் நமக்கு இருக்கிறதுனால அதில் 15 கண்டிப்பாக நமக்கு ஸ்கோர் பண்ணி ஆகணும். 1 மார்க்கில் மட்டும் நமக்கு மார்க் மிஸ் ஆகக்கூடாது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, 2 மார்க் கொஸ்டின்ஸ். அந்த 2 மார்க் கொஸ்டின் குருவினா சிறுவினா இதெல்லாம் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மார்க் பண்ணமோ அது எல்லாமே நீங்கள் கவர் பண்ணிடலாம். நீங்கள் ரிப்பீட்டடாக ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன் நான், ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து கம்பல்சரி கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கலைச்சொற்கள் கண்டிப்பாக 2 மார்க்கு அதில் நம்ம மிஸ் பண்ணவே கூடாது. மொழியை ஆள்வோம், மொழியோட விளையாடு, இது எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த சப்ஜெக்டே உங்களுக்கு ஈஸியாகிடும். இது பாருங்கள், 2 வினாக்கள் சுருக்கமான விடையளிக்கும்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததும் வந்து 3 மார்க் கொஸ்டின், ஆனால் எனி 2 எழுத சொல்லியிருக்காங்க. மனப்பாட பாடல் கம்பல்சரி, அதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 மார்க் கொஸ்டின்ஸ் திரும்பவும் வருது. ஐ மீன் 3 மார்க்ஸ், 2 வினாக்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது 5 மார்க் கொஸ்டின்ஸ் வருது. எல்லாத்துலேருந்தும் 5 மார்க் கொஸ்டின்ஸ் நீங்கள் வந்து ஆப்ஷன்ஸ் அல்லது இன்டர்னல் சாய்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, ஸோ அந்த சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எது நல்லா தெளிவாக தெரியுமோ அதை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக காட்சியை கண்டு கவினுரை கவிதை ஒன்றை எழுதுக, அது கம்பல்சரி. ஸோ அது 4 இயல்னா அந்த 4த்தையும் படிச்சிருங்க, சரிங்களா? மனப்பாடமாக படிச்சிருங்க. எது இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா ஏதாவது கடிதம், கட்டுரை இதெல்லாம் இருந்ததுன்னா தெளிவாக பார்த்துக்கோங்க, எழுதி பாருங்கள், பிழை இல்லாமல் எழுதுங்க, செக் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து இந்த நூலக உறுப்பினர் படிவம் கண்டிப்பாக கொடுப்பாங்க இல்லையா, அதை வந்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பராக இருக்கும். 100 மார்க்ஸ்க்கு வரும். ஸோ நீங்கள் வந்து பண்ண வேண்டியது 15 1 மார்க்ஸ் வரும் இல்லையா, 1 மார்க்ஸில் நீங்கள் தரோவாக இருக்கணும். 1 மார்க்ஸ் 15னா அந்த 15க்கு 15ம் நீங்கள் எடுக்கணும். நிறைய நீங்கள் ரிப்பீட்டட் நிறைய கொஸ்டின் பேப்பர் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்களேன், உங்களுக்குள்ளே ஒரு சேஞ்ச் வரும், ரொம்ப ஈஸியாக ஃபீல் பண்ணுவீங்க, சரிங்களா? ஸோ எந்த அளவுக்கு கொஸ்டின் பேப்பர்ஸ் உங்களுக்கு வந்து கேதர் பண்ணி நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்களோ இல்லை ஓரலாக சொல்லி பார்க்குறீங்களோ அந்தளவுக்கு உங்களுக்கு அந்த சப்ஜெக்ட் ரொம்ப ஈஸியாகிடும். ஒரு ஐடியா கிடைக்கும், இதெல்லாம் கேட்குறாங்க, இந்த கொஸ்டின்ஸ்லாம் ரொம்ப ரிப்பீட்டடாக வருதுன்ற ஐடியா உங்களுக்கே கிடைக்கும். ஸோ அதனால் எந்த அளவுக்கு கொஸ்டின் பேப்பர் உங்களால் ஓரல் ரிவிஷன் பண்ண முடியுமோ அதை நீங்கள் பண்ணலாம். கண்டிப்பாக ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு 15 மினிட்ஸ் டைம் எடுத்துக்கோங்க டெஸ்ட் எழுதுறதுக்கு. ஓரல் டெஸ்ட்டாகவே எழுதுங்க, ஏன்னா நமக்கு ரிட்டனுக்கெல்லாம் டைம் இல்லை. அதே மாதிரி ஜென்ரலாக கேட்பாங்க இல்லைங்களா, கடிதம் இதெல்லாம் கூட, அதெல்லாம் கூட உங்களுக்கு வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐடியா கிடைக்கும். சாரி என்னெல்லாம் கேட்குறாங்க, அதாவது ஜென்ரலாக கேட்கக்கூடியது, ஒரு பத்தி கொடுத்துட்டு பேராகிராஃப் கொடுத்துட்டு அது ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க இல்லையா, அந்த மாதிரி. அடுத்தது குறள் கொடுத்துட்டு அணி கேட்பாங்க. ஸோ எந்தெந்த அணி இலக்கணம் கேட்குறாங்க அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது டீட்டெயிலை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக வருது, எந்தெந்த லெசனுக்கு நம்ம ஆப்ஷன் விட்டு படிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் லெசனும் இயல் 1 இயல் 3 அந்த மாதிரி கேட்குறாங்களா. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொஸ்டின் பேப்பர் கேதர் பண்ணும் போது தான் உங்களுக்கு அந்த ஐடியா எல்லாம் தெரியும். ஸோ நீங்களும் வந்து என்னென்ன தப்பு பண்ணுறீங்க அப்படின்றத நீங்கள் வந்து கிளியராக வந்து உங்களோட செல்ஃப் டெஸ்ட்லேயே தெரிஞ்சுக்கலாம். அதனால் நீங்கள் உங்களை கரெக்ட் பண்ணிக்கிறதுக்கு, மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ரிப்பீட்டடாக நீங்கள் வந்து நிறைய கொஸ்டின் பேப்பர் கேதர் பண்ணி டெஸ்ட் எழுதி பாருங்கள். சரிங்களா? இது வந்து ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட். ஸோ இது பார்த்தீங்கன்னா Virudhunagar district question paper. As usual தான், எல்லாமே ஒரே பேட்டர்னாக தான் இருக்கும். கொஸ்டின்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு மாறும். 1 மார்க் 15னா 15 தான் வரும். அதுக்கு தான் நம்ம வந்து அந்த ஸ்டடி பிளானில் வந்து நம்ம வந்து ஐ மீன் எப்படி சென்டம் எடுக்கிறது, அடுத்து ஸ்லோ லேர்னர்ஸ் ஆவரேஜ் மார்க்ஸ் எடுக்கலாம், நல்ல மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் வந்து நமக்கு இதுக்கான ஐடியா நம்ம கொடுத்துருப்போம். 15 1 மார்க்ஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 2 மார்க் கொஸ்டின்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா 21st வந்து கம்பல்சரி கொஸ்டின், அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் அட்டன் பண்ணியே ஆகணும். அடுத்தது கலைச்சொற்கள் கம்பல்சரி நீங்கள் அதை படிக்கணும். 1 மார்க் மாதிரியே வந்து படிக்கணும். அதே மாதிரி மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்பவும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமாக விடையளிக்கவும், 6 மார்க் கொஸ்டின். இது வந்து இன்னும் ஈஸி. நீங்கள் உரை பத்தியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. இங்கேயே கொஸ்டின் ஆன்சர் நமக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்து எழுதிடலாம். அதில் கம்பல்சரி நீங்கள் வந்து மார்க் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மிஸ் பண்ணக்கூடாத இதை வந்து டாப்பிக்கை சூஸ் பண்ணி எழுதுறது தான் உங்களோட ஸ்கில் இருக்குது. சரிங்களா? மேம் எனக்கு அந்த கொஸ்டின் ஆன்சர் தெரில, பரவாயில்ல, அந்த பேராகிராஃப்க்கான கொஸ்டின்ஸ் அங்கேயே இருக்குது, ஆன்சர்ஸ் அங்கேயே இருக்குது. ஸோ அதை பார்த்து நீங்கள் கரெக்டாக தெளிவாக ஸ்பெல்லிங்லாம் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் நீங்கள் எழுதிடணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 5 மார்க் கொஸ்டின்ஸ். 5 மார்க் கொஸ்டின் முடிச்ச உடனே இந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுகன்னு இருக்கு இல்லையா, அது வந்து கம்பல்சரி 4 இயல்னா 4 பிக்சர் தான் இருக்கும். அதை வந்து நல்லா மனப்பாடமாக நம்ம படிச்சிடலாம். சரிங்களா? அதுக்கடுத்து நூலக உறுப்பினர் படிவம் இருக்கு இல்லையா, அதை வந்து பார்த்துக்கோங்க. உன்னை பற்றி எழுதுக, பள்ளியில் நான், வீட்டில் நான், இது எல்லாமே நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டினில் நம்ம கற்பவை கற்ற பின்லேருந்து கேட்டிருந்ததையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அதனால் ஃபுல்லாகவே அதை தரோவாக பார்த்துக்கோங்க. சரிங்களா? கட்டுரை, கடிதம் ஏதாவது இருந்ததுன்னா அதையும் பார்த்துக்கோங்க. இந்த நூலக உறுப்பினர் படிவம் இருக்கு இல்லையா, இது நம்ம கம்பல்சரி கொடுத்துருவாங்க.
ஸோ இது தென்காசி மாவட்டம் 15 கொஸ்டின்ஸ், எல்லாத்துலேயுமே 15 கொஸ்டின்ஸ் 1 மார்க் அப்படியே நீங்கள் வந்து ஈஸியாக எடுத்துடலாம். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து படிக்க வேண்டியது அந்த 4 இயலில் இருக்கிற 1 மார்க் சூஸ் the correct answer இருக்கும் இல்லையா, அது எல்லாமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது பாருங்கள், பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. இது ரொம்ப ஈஸி. இதை பாடல் இடம்பெற்ற நூல் என்ன? ஸோ இந்த மாதிரி இதிலெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அடுத்து பகுதி 2 மதிப்பெண் 18, இதில் வந்து 2 மார்க் கொஸ்டின்ஸ் தான். இதில் பார்த்தீங்கன்னா கம்பல்சரி கொஸ்டின் 21. சரிங்களா? அந்த 21 கொஸ்டினை உங்களுக்கு கம்பல்சரி தெரிஞ்சால் நீங்கள் அதை வந்து ஆப்ஷன் சாய்ஸில் விடக்கூடாது, ஏன்னா அது கம்பல்சரி கொஸ்டின். அடுத்ததும் வந்து 2 மார்க் கொஸ்டின் வருது. 5 வினாக்களுக்கு மட்டும் குறுகிய விடையளிக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனால் அதுவும் பார்த்துக்கோங்க. இதுலேயும் கலைச்சொற்கள் இருக்கு இல்லையா, அதனால் கலைச்சொற்கள் அதாவது கம்பல்சரி அதை நீங்கள் படிச்சே ஆகணும். லாஸ்ட்டாக 2 வினாக்களுக்கு மட்டும் விடையளி, இது 3 மார்க் கொஸ்டின். இந்த உரை பற்றியே நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க, அதில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா திரும்பவும் 2 வினாக்களுக்கு மட்டும் சுருக்கமான விடையிலே அடுத்து 3 மார்க் கொஸ்டின் வருதும். அதில் வந்து மனப்பாட பாடல் வருது, அதனால் அதில் மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ இதில் எதெல்லாம் ஈஸியாக அடிக்கலான்றதை நீங்கள் தான் பிளான் பண்ணணும். இது நமக்கு தெரியும், இதை நம்ம எழுதணுன்னா நல்லா மார்க் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்ஃபிடென்ட் உங்களுக்கு எதில் இருக்கோ அதை நீங்கள் அட்டன் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, மேக்ஸிமம் இது ரிப்பீட்டடாக வருது, நம்ம இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லும் மார்க் பண்ணியிருப்போம், அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து டிரான்ஸ்லேஷன் மொழிபெயர்க்க இருக்கு இல்லையா, இதெல்லாம் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஓரல் ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பராக ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பராக ஓரல் ரிவிஷன் பண்ணிங்கன்னா இதில் ஏதாச்சும் நீங்கள் படிக்காமல் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். இதுலேயும் ஆஸ் யூஷுவல் தான். நீங்கள் வந்து என்னென்னா ஒன்று ஒன்றா படிக்கும் போது நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்க, இதை நம்ம அப்புறம் படிக்கலாம் அப்படின்ற மாதிரி மிஸ் பண்ணியிருந்தா கூட உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஓகே, நம்ம இதை மிஸ் பண்ணிட்டோம், நம்ம படிக்கவே இல்லை அப்படின்ற ஒரு ஞாபகம் வரும். அதனால் நீங்கள் வந்து இந்த கொஸ்டின் பேப்பர் ரிவிஷனை வந்து மிஸ் பண்ணாதீங்க. ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் வந்ததுன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அதை நல்லா நீங்கள் வந்து சொல்லி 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 பார்க்கும்போது இன்னும் வந்து உங்களுக்கு வந்து மெமரைஸை ஸ்ட்ராங்காகும். இந்த கொஸ்டின் நமக்கு நல்லா மனசில் பதிஞ்சிடும். ஸோ எக்ஸாமில் மறக்குது அப்படின்ற ஒரு ஹேபிட்டை கூட இது வந்து என்ன பண்ணும்னா எரேஸ் பண்ணிடும். இது நான் படிக்கிறேன் மறந்துடுறேன் அப்படின்னா நீங்கள் பாருங்கள், நியர்லி 15 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர்னால் 15 டைம்ஸ் நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்க. சரிங்களா? ஸோ 15 டைம்ஸ் ரிவிஷன் பண்ணும்போது நமக்கு மனசில் நல்லா ஆழமாக பதிஞ்சிரும். ஸோ அங்கே போனீங்கன்னா நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக நீங்கள் மறக்கவே வேண்டாம். அந்த கொஸ்டினை ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப்படியே ஃபாஸ்ட்டாக முடிச்சிருவீங்க.
அதனால் ரிவிஷன் எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா தெளிவாக இருக்கலாம் அந்த சப்ஜெக்ட் வைஸ். சரிங்களா? ஸோ அதனால் கொஸ்டின் பேப்பரை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறேன், டெஸ்ட் ஓரல் டெஸ்ட் எழுதி பாருங்கள். அப்படியே பார்த்து படிக்க வேண்டாம். இதுக்கான ஆன்சர் என்னன்றதை தெரியாததை மட்டும் நீங்கள் வந்து படித்தா போதும். மற்றதெல்லாம் டெஸ்ட்டாகவே எழுதி பாருங்கள். செல்ஃப் எவாலுவேஷன் பண்ணி பாருங்கள். அதுக்கான மார்க்ஸ் போட்டு பாருங்கள். எங்கே மிஸ்டேக் நடக்குது, எங்கே நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்றத வந்து நீங்களாக வந்து செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்கே வந்து உங்களுக்கு டஃப்பாக இருக்குது, இது வந்து நம்ம கஷ்டமாக ஃபீல் பண்ணுறோம் இந்த பார்ட்டில், ஸோ அதுக்கு ஃபோக்கஸ் கொடுங்க. இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்து எங்கே நீங்கள் லேக் ஆகுறீங்களோ அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தீங்கனாலே நமக்கு ரொம்ப ஈஸியாகிடும் சப்ஜெக்ட்டு. அதே மாதிரி மார்க் ஸ்கோரிங்கும் வந்து நல்லாயிருக்கும். இது சென்னை டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர். இதில் நியர்லி ஒரு 10 to 15 district question paper தரேன். இப்போ ஒரு 2 பார்ட்டாக வந்து 5 5 டிஸ்ட்ரிக்டாக அப்லோட் பண்ணுறேன். இதை நீங்கள் வந்து ஜஸ்ட் ஓரல் டெஸ்ட்டாக பார்த்துக்கோங்க. இல்லை இதில் வந்து என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க at least once go through பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய ஐடியா கிடைக்கும். ஸோ கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் எது ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, நமக்கு எது தெரியுது எது தெரியல அப்படின்ற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதனால் இந்த கொஸ்டின் பேப்பர்லாம் வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணுங்கள். இதை வந்து ஜஸ்ட் கேர்லெஸ்ஸாக விட்டுடாதீங்க. கொஸ்டின் பேப்பர் எந்த அளவுக்கு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் டெஸ்ட் எழுத. சரிங்களா? பாருங்கள், 1 மார்க்கே வந்து நமக்கு வந்து 15 வந்துடுச்சு. ஸோ 15 1 மார்க்ஸ் நம்ம கவர் அப் பண்ணிடணும். நெக்ஸ்ட்டு குருவினா சிறுவினாலாம் இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு 8 மார்க்குக்கு கேட்டிருக்காங்க. அடுத்து 21 எப்போவுமே கட்டாய வினா வரும் இல்லைங்களா, அதுக்கு அடுத்தது எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளி. இதில் வந்து 5 கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும். கலைச்சொல் அறிவோம் கம்பல்சரி பார்த்துக்கோங்க. அதில் 2 மார்க்ஸ் நமக்கு வந்து ஈஸியாக கிடச்சிரும், ஒரு ஒரு வேர்டு தான். ஸோ கலைச்சொல் அறிவோம் ரொம்ப ஈஸியும் கூட, அதனால் அதை மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா 1 மார்க்ஸ் எல்லாம் வருது இல்லையா, அந்த மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, அதுலேருந்து வந்திருக்கு. அடுத்தது எவையேனும் 4 வினாக்களுக்கு மட்டும் விடையளி. ஓகேவா, 2 மார்க் கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு எவையேனும் 5 வினாக்களுக்கு மட்டும் விடையளி இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து மொழியோட விளையாடு, மொழியை ஆள்வோம், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா Madurai district question paper as usual தான். நீங்கள் கட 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 கடன்னு இப்போ பாருங்கள், வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை அப்படின்னு சொல்லிட்டு டக்கு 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 டக்குன்னு ஆன்சர் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன்னா, second one answer, third one answer, fourth. So இந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக நீங்கள் போக போக உங்களுக்கு டைம் சேவிங் இருக்கும். அதுக்கு அடுத்தது நீங்கள் ரிப்பீட்டட் ரிவிஷன் கிடைக்கும் உங்களுக்கு.
ஸோ 1 மார்க்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு 15 1 மார்க்ஸ் வந்துடுது. சரிங்களா? ஸோ இதில் வந்து 15 1 மார்க்காக கொடுத்துருக்கிறது 15 மார்க்ஸ்ன்னு நான் சொல்கிறது. அடுத்தது மொழியை ஆள்வோம் மொழியோட விளையாடலே வந்து 2 2 மார்க்ஸ்க்காகவும் கொடுத்துருக்காங்க. அது ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ் தான். ஸோ அதுலேயும் வந்து நமக்கு மார்க்ஸ் நல்லா ஸ்கோர் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது அதாவது நீங்கள் படிக்கும் போது குருவினா சிறுவினாலாம் ஃபைனலாக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 1 மார்க்ஸு, அடுத்து மனப்பாட பாடல், அதுக்கடுத்து மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு, அடுத்து கவிதை, கட்டுரை, அந்த காட்சியை கண்டு கவிஞர் எழுதுக, கலை சொற்கள் அறிவோம், இதெல்லாம் கம்பல்சரி வருது இல்லையா? அதான் மொழியை ஆள்வோம் மொழியோடு விளையாடல ஃபுல்லாக தரவாயிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து லாஸ்ட்டாக வந்து குருவினா சிறுவினா, அந்த கடிதம், கட்டுரை இதெல்லாம் வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு எதில் வந்து 1 மார்க்கு ஈஸியாக படிக்கவும் முடியும், நமக்கு மார்க்கும் ஸ்கோர் வரும் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. ஃபைனலாக மற்றதை வச்சுருங்க. லாஸ்ட்டாக கஷ்டமாக இருக்கிறத வச்சிட்டிங்கன்னா, குருவினா சிறுவினா நெடுவினா அப்படின்றத வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக முடிச்சிடலாம். அந்த subject wise study plan follow பண்ணிகிட்டே வாங்க. 10th standard வந்துட்டோம் நம்ம. ஸோ ஃபஸ்ட்லேருந்தே நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணாதான் வந்து லாஸ்ட் மொமெண்ட்டில் நமக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அப்புறம் படிச்சுக்கலாம் அப்புறம் படிச்சுக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கிப் பண்ணிகிட்டே இருந்தோன்னா ஃபைனலாக டம்ப் பண்ணும் போது நமக்கு தான் வந்து அது பெரிய சுமையாக இருக்கும். அதுக்கடுத்து நமக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வராது படிக்கிறதுல. ரொம்ப வந்து நீங்கள் படிச்சிங்கனாலும் ஃபாஸ்ட்டாக படிக்கும் போது இது எனக்கு வந்து மெமரைஸ் ஆகலை, இது எனக்கு ஈஸியாக இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் தான் வரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முடிக்க முடிக்க தான் ஈஸியாக இருக்கும். இந்த 1 இயர் கொஞ்சம் கஷ்டப்படுங்க, வேறு வழி இல்லை. இது வந்து Madurai district question paper. So அடுத்து பார்ட் 2ல் இன்னும் ஒரு 7 டிஸ்ட்ரிக்ட் கொஸ்டின் பேப்பர் அப்லோட் பண்ணுறேன். இது வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஓரல் டெஸ்ட், டெய்லி டெஸ்ட் எழுதி பாருங்கள். Thank you for your support. Thanks for வாட்சிங்.